ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் தலைவி விழா நடைபெறுகிறது. பொருள் முனியஸ் பாலசுப்ரமணியம்
அவர்கள்
அருமை அண்ணன் இலக்கிய சுடர்
சுடர்
அருமையனர் வழக்கறிஞர்
வழக்கறிஞர்
பட்ராஜா அவர்கள் இந்த குத்து விளக்கை ஏற்றி தொடங்கி வைப்பார்.
அவர்கள் தொடங்கி வைப்பார்.
இலக்கிய சுடர் பட்டிமன்றத்தின் நாயகன் நடுவு தென்னக புகழ் Vijay T V, Raj T V, Sun T V நம் பெரியலை மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் மனோகரன் அவர்கள் குத்து விளக்கை ஏற்றி தொடங்கி வைப்பார்.
சுடர் நாயகன் நடுவு தென்னக புகழ் Raj T V, Sun T V கொண்டிருக்கும் தொடங்கி வைப்பார்.
மண்ணின் மைந்தன் இலக்கிய சுடர் விஜய் டிவி, ராஜ் டிவியில் புகழ்
மைந்தன் சுடர் புகழ்
மனோகர் அவர்கள் விளக்கு குத்து விளக்கு தொடங்குகிறார்.
தொடங்குகிறார்.
கிராம துணைத் தலைவர் உலகன் அவர்கள்
அவர்கள்
குற்று குத்து விளக்கை ஏற்றி தொடங்கி வைக்கிறார்.
தொடங்குகிறார்.
தம்பி, கிராம தண்டல் பெரியசாமி அவர்கள் வந்து குத்து விளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்.
பெரியசாமி தொடங்குகிறார்.
கைதட்டுங்கப்பா.
கைதட்டுங்கப்பா.
தற்பொழுது தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி கொடி ஏற்றுவர் அரசு வழக்கறிஞர்
தற்பொழுது மக்கள் ஏற்றுவர் வழக்கறிஞர்
மதுரை உச்ச நீதிமன்ற
நீதிமன்ற கிளை
உயர்நீதிமன்ற
நீதிமன்ற
அரசு வழக்கறிஞர் பட்ராஜா அவர்கள் வந்து சமுதாய கொடியை ஏற்றி தொடங்கி வைப்பார்.
வழக்கறிஞர் அவர்கள் வந்து சமுதாய தொடங்கி வைப்பார்.
தேவேந்திர இளைஞர்கள் இளைஞர் கபடி குழு அனைத்து இளைஞர்களும் கொடிக்கம்பத்திற்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இளைஞர்கள் கபடி குழு இளைஞர்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து மகளிர்களும் தயவு செய்து எங்கள் அன்பை ஆதரவை பெற்று எல்லாரும் கொடிக்கம்பத்துக்கு செல்லுங்க.
தயவு செய்து ஆதரவு பெற்று எல்லாரும் கொடிக்கம்பத்துக்கு செல்லுங்க.
எல்லா எல்லாருமே அப்படியே போங்க.
எல்லா எல்லா எல்லாருமே அப்படியே போங்க.
எங்கள் அன்பை ஆதரவு பெற்ற அனைத்து மகளிர் மன்றத்தினர் ஏன் உட்கார்ந்துருக்கீங்க?
உட்கார்ந்துருக்கீங்க விஜய்
விஜய் சூர்யா வணக்கமா சொல்லணும் போ.
போ
பஞ்சாரணா
பஞ்சவர்ணா
அண்ணா அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிருங்க.
உலகமெல்லாம் புகழடைந்த தலைவர் தானுங்க, உலகமெல்லாம் புகழடைந்த தலைவர் தானுங்க, நம் உள்ளமெல்லாம் வாழும் தலைவர் ஜான் பாண்டியன் தானுங்க. உலகமெல்லாம் உலகமெல்லாம் புகழடைந்த தலைவர் தானுங்க, நம் உள்ளமெல்லாம் நம் உள்ளமெல்லாம் வாழும் தலைவர் ஜான் பாண்டியன் தானுங்க. தேட கிடைக்காத செல்வமே, நாங்கள் தேட கிடைக்காத செல்வமே, தலைவர் ஜான் பாண்டியன் என்ற வீர சிங்கமே சிங்கமே, தேட கிடைக்காத செல்வமே, நாங்கள் தேட கிடைக்காத செல்வமே, தலைவர் ஜான் பாண்டியன் என்ற வீர சிங்கமே சிங்கமே, தேட கிடைக்காத செல்வமே, நாங்கள் தேட கிடைக்காத செல்வமே, நாங்கள் தேட கிடைக்காத செல்வமே, தலைவர் ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன், தலைவர் ஜான் பாண்டியன்.
ஏன் எல்லாரும் நிக்கணும் தானே? ஏன் வர்றீங்க? வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன்.
தற்பொழுது பரிசு அளிப்பு. முருகானந்த லைட்டு வா. முருகானந்தம் முருகானந்தம். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு பிரசாந்த். அவங்க அம்மாவோட வாங்க. பிரசாந்த் இப்போ முதல் பரிசினை வழங்குவர். எல்லாரும் அப்படியே உட்காருங்க தம்பி, எல்லாரும் உட்காந்துங்க ஃபர்ஸ்ட். எல்லாரும் பேரண்ட்ஸ் வாங்க. நீங்க மேடைக்கு வந்தா தான் உங்க மகனுக்கே பரிசு கொடுக்கப்படும்.
நீ எழுதிட்டு வா, நான் உனக்கு நன்றி உரை சொல்லுவேன், நீ தான் நன்றி பண்ணணும். நன்றி உரை நீங்கள் போடுங்க. சரி, நீங்கள் அப்படியே அங்கிட்டு போங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு. கனிமுருகன் விழாமடைக்கு ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். என் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பவர் எங்களது கிளைக்கழக செயலாளர் கனிமுருகன். முதல் பரிசினை வழங்குவர் உயர்திரு உச்சநீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் அருமையண்ணன் பட்ராஜ் அவர்கள். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் பிரசாந்த் அவர்களுக்கு முதல் பரிசினை வழங்கப்படும். ரெண்டு பேரும் கை தட்டுங்க, எல்லாரும் சோறா கை தட்டுங்க. இரண்டாம் பரிசு இரண்டாம் பரிசு வழங்குவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அருமையண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகர் பட்ராஜ் அவர்கள். பாரிவளவன் ரஜினிகாந்த். நீங்க யாராவது ஒருத்தர் போங்க அங்கே, நீங்களே இப்படி பண்ணக்கூடாது, யாராச்சும் அவங்க கூட வரணும். மூன்றாம் பரிசு அருமையண்ணன் பட்ராஜ் அவர் வழங்குவார். சிவகுமார் சுபகுமார் விழா மடைக்கு வாங்க. அவர் குடும்பத்திலிருந்து யாராச்சும் ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு செல்லுங்க. சிவகுமார் வேமா வாங்க, அவங்க கூட யாராச்சும் வாங்க.
சிறுமிகளுக்கான ஓட்டப்போட்டிகள் சுதிஷ்கா சுதிகா சுதிகா வாங்க, அவங்க பேரண்ட்ஸோட வாங்க. இதனை இந்த பரிசினை வழங்குவர் அருமையண்ணன் விஜயராமன், எங்களுக்கு எழுச்சி நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எங்கள் மன்ற தலைவர் விஜயராமன் அவர்கள் வழங்குவார். இரண்டாம் பரிசு கனிஷ்கா. இப்போட்டியின் வழங்கு அரசு மருத்துவர் விஜயராமன் அவர்கள் வழங்குவார்கள். மூன்றாம் பரிசு அபிஸ்ரீ. இப்பரிசுக்கான பரிசு வழங்குவர் எங்களின் எழுச்சி நாயகன் ஜே பி இளைஞர் மன்ற தலைவர் விஜயராமன் அவர்கள் வழங்குவார். லெமன் ஸ்பூன் இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவர் கிராம கமிட்டி தலைவர் ஜெயமுருகன் அவர்கள் வழங்குவார். கௌசிகா ஜெயமுருகன். இந்த அனைத்து பரிசுகளும் வழங்குவர் உயர் திரு நடராஜன் நினைவாக சதீஷ்குமார். கைதட்டுங்க. இரண்டாம் பரிசு வழங்கு கனிஷ்கா. இதனை வழங்குவர் ஜெயமுருகன் கிராம கமிட்டி தலைவர். மூன்றாம் பரிசு யாழினி மனோகரன். இதனை வழங்குவர் கிராம கமிட்டி தலைவர் ஜெயமுருகன். சிறுமிகளுக்கான ஓட்டப்போட்டி. சிறுமிகளுக்கான ஊசிகள் நூல் கோர்த்தல். இப்பரிசினை வழங்குவர் ஊராட்சி மன்ற சிறுமிக்கான ஊசியில் நூல் கோர்த்தல் போட்டிகளை பரிசு வழங்குவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உலகன் அவர்கள். முதல் பரிசு ராஜலட்சுமி. வேமா வாங்க. இரண்டாம் பரிசு ராஜபிரபா. மூன்றாம் பரிசு யாழினி. அனைத்து பரிசு வழங்குவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உலகன் அவர்கள். துணைத் தலைவர். இசை நாற்காலி போட்டிக்கான முதல் பரிசு வழங்குவர் வருவாய்த்துறை அதிகாரி இலக்கிய சுடர் சன் டிவி ராஜ் டிவி புகழ் நம் மண்ணின் மைந்தர் உலக முகலம் பேர் சொத்து கொண்டு பேர் சேர்த்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் இலக்கிய சுடர் மனோகரன் அவர்கள். முதல் போட்டி முதல் பரிசு கௌசிகா சுந்தரம். இரண்டாம் பரிசு சுதிகா. மூன்றாம் பரிசு ராஜலட்சுமி. இசை நாற்காலி திருமணமானவர்கள். பாட்டிலில் நீர் நிரப்புதல் இப்போட்டிக்கான முதல் பரிசு வழங்குவர் பாட்டில் நிரப்புதல் முதல் பரிசு வழங்குவர் கிராம செயலாளர் முருகா அவர்கள். முதல் பரிசு ரித்திகா சாலமோன். கைதட்டுங்க. பவிஸ்கா ஜெயக்குமார் இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு கனிஷ்கா காளிராஜா. பாட்டில் நீர் நிரப்ப செகண்ட் டீம்.
அதிரசம் கிடைத்தல் ஆண்கள் இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் கிராம பொருளாளர் எஸ் பி பாலசுப்ரமணியன் ஐயா சண்முகா அவர்கள் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதிரசம் கிடைத்தல் முதல் பரிசு வழங்குவர் சுதீப் கவி சன்னாப் சுரேஷ். எஸ் பி பாலசுப்ரமணியன் பரிசினை வழங்குவார். அழகு சுந்தரம் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். S P S K Muniyasamy விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசு பிரசாந்த் சல்லாப் முனியசாமி. மூன்றாம் பரிசு சசிதரன் விஸ்வநாதன். லக்கி பரிசு இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் கிராம தண்டல் பெரியசாமி அவர்கள். முதல் பரிசு கனிஷ்கா சரவணன். செகண்ட் பேர் பவிஸ்ரீ சுரேஷ். அபிஸ்ரீ செல்லமுருகன். முன்னாள் கிராம கபடி தலைவர் முனியசெல்வன் அவர்கள் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீச்சல் போட்டி இப்பரிசினை தருவோர் உயர்திரு வீரசிங்கம் அவர்கள். முதல் பரிசு லட்சன். இரண்டாம் பரிசு ரக்ஷன். மூன்றாம் பரிசு மதன் மதன்ராஜ் சர்வேஸ்வரன். தவளை போட்டி முதல் பரிசு திருமுருகன் சக்திவேல். இப்பரிசினை வழங்குவர் தவளை போட்டிகளை பரிசு வழங்குவர் தங்கராஸ், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். முதல் பரிசு திருமுருகன் சக்திவேல். பாலகரி செல்வம்.